ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உன் தாயானவள் நான் சொன்ன உடனே நீ இந்த மலரை தொட்டு உள்ளே என் வாக்கினை கேட்க வந்து விட்டாய். என் குழந்தையின் மனதில் இந்த தாயானவளின் மீது எத்தனை நம்பிக்கை இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன். என் குழந்தையே, நீ இந்த தாயை நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அமைய வேண்டும் என்பதில் மிகுந்த பயத்தோடும் கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, நீ நினைத்த வாழ்க்கை துணையை உன் வாழ்க்கையில் கிடைக்க இந்த தாயானவள் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித் தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ரகசியம் என்பது நீ அந்த வாழ்க்கை துணையை அடைய வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். என் தங்கமே, நான் சொல்கின்ற வழியில் நீ செல்வாய் ஆனால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைந்து விடுவாய். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்பது இன்றோடு முடிந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. நீ யாரை உன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்து இருக்கின்றாயோ அவர்கள் உன்னோடு பயணிப்பவர்கள். யார் உன்னை விட்டு சென்றாலும் அவர் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டார்கள். என் தங்கமே, காலம் முடியும் வரை உன்னோடு உன் வாழ்க்கையில் சரிசமமாக இன்ப துன்பங்களை பங்கெடுத்து கொண்டு உன்னோடு பயணிக்க போகின்றவர்கள் உன் வாழ்க்கை துணையானவர். என் தங்கமே, நீ அதனால் அதனை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக சற்று கவனமாக நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை துணை நமக்கு சரியாக இருக்குமா, நம் வாழ்க்கைக்கு இது ஒத்து வருமா என்று முதலில் நீ சரியான ஒரு கவனத்தை இதில் திருப்பிதான் உன் வாழ்க்கை துணையை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்று உள்ள குழந்தைகளுக்கு இது போன்ற முடிவுகளை எடுப்பதில் எல்லாம் நிச்சயமாக நல்ல தெளிவு இருக்கின்றது. அதனால் நீ எடுக்கின்ற முடிவுகளை தெளிவாக எடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கை துணையே உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்க உன் தாயானவள் நான் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி விடுவேன். ஆனால் என் குழந்தையே, நீ அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கு நீ செய்ய போகின்ற காரியங்கள் எல்லாம் சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு தோல்வியை தான் கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னிடம் பொய் சொல்ல விரும்பவில்லை. நிச்சயமாக நீ பல பிரச்சனைகளை தாண்டிதான் உன் வாழ்க்கை துணையை அடைவாய். என் தங்கமே, நீ கஷ்டப்பட்டுதான் இந்த துணையை அடையப் போகின்றாய் என்பதை உன் தாயானவள் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி நீ அந்த துணையை அடையப் போகிறாய் என்றால் அதற்கான ரகசியத்தை நான் உனக்கு சொல்கிறேன். இதன்படி நீ நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை என் குழந்தை, நீ மறந்து விடாதே. நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைவது மட்டும் உன்னுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையையும் சேர்த்துதான் நீ தேர்ந்தெடுக்கின்றாய் என்பதை முதலில் மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தோடும் தான் வாழ்க்கை துணையை நீ அடைய வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக இரு. ஏனென்றால் ஒருவர் உன்னை வாழ்த்தி இன்னொருவர் உன்னை வாழ்த்தாமல் தூற்றினால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிம்மதி என்பது கிடைக்காது. அதனால் என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தையும் முதலில் பெறுவதற்கு நீ முயற்சியினை மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சி என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ அதற்கான வேலைகளில் இறங்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையை ஒருவருடன் நீ அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அவரை அறிமுகப்படுத்துவதற்கான எல்லா தகுதிகளும் அவர்களுக்கு இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நான் உன் தாயானவள் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பதில்லை. நல்ல வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுப்பாயானால் நிச்சயமாக யாரும் அதை தடுக்க முன்வர மாட்டார்கள். அப்படி யாரேனும் முன்வருவார்கள் ஆனால் அந்த சமயத்தில் உன் தாயானவள் நான் உனக்கு துணையாக இருந்து அவர்களின் மனதினை நிச்சயமாக மாற்றி தருவேன். அதில் ஒருபோதும் நீ மாற்று கருத்தினை நான் உனக்கு வைக்க மாட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அவரிடம் முதலில் சம்மதம் வாங்க வேண்டிய இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கான தகுதிகள் இருக்கின்றதா என்பது, அவர் நல்ல வசதியாக இருக்கின்றாரா என்பதெல்லாம் இல்லை. என் தங்கமே, தகுதி என்பது ஒரு மனிதனுக்கு நல்ல குணம், நல்ல பண்பு இருக்க வேண்டும். உன்னை காலம் முழுவதும் கடைசி வரையிலும் வைத்து காப்பாற்றக்கூடிய திறமை இருக்க வேண்டும். இதைதான் எல்லோருமே எதிர்பார்ப்பார்கள். இந்த தகுதியோடு நீ அந்த தகுதியினை அவர் பெற்றிருக்கின்றாரா, அந்த சூழ்நிலையில்தான் நீ சம்மதத்தை பெற வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். உன்னுடைய முதல் முயற்சியே தோல்வியை தழுவிவிடக் கூடாது. என் தங்கமே, இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அதில் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீயும் உன்னுடைய தகுதியை உயர்த்தி காட்ட வேண்டும். நீ ஒரு வார்த்தை சொன்னால் அதை மற்றவர்கள் இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்படி நினைக்கின்ற அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நான் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், நீ இதுதான் என் வாழ்க்கை, இவர் இல்லை என்றால் என் வாழ்க்கையே இல்லை என்றெல்லாம் முடிவெடுக்கின்ற நிலைக்கு நீ இருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் நான் உனக்கு இந்த அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ உன் நிலையை உயர்த்திக்கொள். அதன் பிறகு நீ யாரை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும்.
அவரும் அவர் தகுதியை உயர்த்தி கொண்டார். ஆனால் இருவருக்கும் வாழ்க்கை என்பது இனிப்பாக மாறிவிடும். ஆனால் நிச்சயமாக இருவரும் நல்ல பண்புகளும் நல்ல நெறிகளும் எதிர்காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல பக்குவமும் உங்களுக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு நீ சென்று சம்மதம் கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான சம்மதம் கிடைத்துவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உன் வாழ்க்கை அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் சொல்வது உனக்கு இப்போது வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். உன் மனதிற்கு விளையாட்டாக கூட தோன்றலாம். தாயானவளுக்கு வேறு வேலை இல்லை என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, வாழ்க்கை என்பது பல அனுபவ பாடங்களை நிச்சயமாக உனக்கு கற்றுத்தரும். எந்த ஒரு முடிவையும் ஆசைக்காக எடுத்துவிடக் கூடாது. வாழ்க்கை என்பது நீ அடிபட்டு திருந்துவதை அதற்கு முன்பாக தப்பித்துக் கொள்வதுதான் சிறந்தது என்பதை என் தங்கமே நீ மறந்து விடாதே. நீ உன் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால், உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நல்ல நிலைமையில் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் இந்த தகுதிகள் நிச்சயமாக இருக்க வேண்டும். எதிர்கால வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ்க்கையை தான் நீ வாழ வேண்டுமே தவிர நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ஒருபோதும் மற்றவர்கள் குறை சொல்லிவிடக் கூடாது. எதையும் தெளிவாக முடிவெடுத்த பின்னரே இதுதான் என்று நீ முடிவுக்கு வர வேண்டும். அவள் தரத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் தவறாக தான் செல்லும் என்பதை என் குழந்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உனக்காக எப்பொழுதுமே நல்ல காரியங்களை மட்டும்தான் செய்து தருவேன். தவறு என்று தெரிந்தால் நிச்சயமாக உனக்கு அதனை நான் தந்து விட மாட்டேன், தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை மறந்து விடாதே. அவசரப்பட்டு எந்த முடிவும் என் குழந்தை நீ ஒருபோதும் எடுக்கக்கூடாது. இது நமக்கு சரியான முடிவா என்று சிந்தித்து பார். என் குழந்தையே, அது உனக்கு நியாயமாக இருக்குமாயின் உன் தகுதியும் அவர் தகுதியும் நன்றாக வளர்ந்த பிறகு, இருவரும் நல்ல பக்குவம் அடைந்த பிறகு நீ சென்று சம்மதத்தை கேட்கலாம். நிச்சயமாக உனக்கு யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். நீ நினைத்த வாழ்க்கை துணையை தருவதற்கான நிச்சயமான வாய்ப்புகள் அதிகமாக அங்கு இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளை, உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக போகிறது என்று உன் தாயானவளுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய வயது நிச்சயமாக தவறான முடிவுகளை எடுக்க வைத்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த அறிவுரைகளை உனக்கு நான் வழங்கி இருக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலம் நல்லபடியாக அமைவதற்கு நான் துணையாக இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.